இப்ப இந்த டெல்லி எடுத்துக்கங்க இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய முழு அதிகாரமும் பக்கத்துல இருக்கக்கூடிய உபி மாபி காப்பி ராஜஸ்தான் பீகார் இவங்க எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா புடிங்க கடைசியில் ஒரு கொசுரை மட்டும் நம்மளுக்கு அனுப்புறாங்க இதுக்கெல்லாம் என்ன காரணம் சொல்லுங்க தெரிமையை ஒரே குழப்பமா இருக்கு சார் நான் சொல்றேன் காரணம் இப்ப டெல்லி இங்க இருக்கு தமிழ்நாடு அதல பாதாளத்துல தொங்கிக்கிட்டு இருக்கு டே கொஞ்சம் டீ குடுறா இதுக்கு நான் என்ன சொல்ல வரேனா இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட அனுமார் சஞ்சீவலை தூக்குன மாதிரி அப்படியே அலேக்க ஷிஃப்ட் பண்ணி டெல்லிக்கு பக்கத்துல வச்சிட்டோம்னா அவன் கொடுக்கக்கூடிய முழு அதிகாரத்தையும் முதலாளா நம்ம வாங்கிக்கிட்டு மிச்ச மீதிய பூரா பக்கத்துல இருக்கணும் பூரா கொடுக்கலாம் இதை சொன்னா நம்மள பைத்தியக்காரன் சொல்றாய்